இனிமே பால் திரண்டு போச்சுன்னா ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சூப்பராக ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம திரண்ட பால் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வடிகட்டி இருந்துச்சுன்னா லைட்டாக வடித்து எடுத்துக்கோங்க. முழுமையாக அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நல்லா வடியணும். இந்த மாதிரி லைட்டாக தட்டி பாருங்கள், வடிஞ்சுச்சுன்னா ஓகே. வடியாத பட்சத்தில் இதை வந்து கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நல்லா முழுமையாக நீங்கிரும். எல்லாமே நல்லா தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். பவுலில் மாற்றி வச்சு அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பால், திரண்ட பால், அது எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இப்போ போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போடலாம். நான் இன்றைக்கி ஜீனி போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஜீனி போட்டிருக்கேன். உங்கள் இனிப்பு சுவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாலுக்கு, அதாவது 1/2 லிட்டர் பாலுக்கு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஜீனி போட்டால் போதும். முழுமையாக எல்லாத்தையுமே லைட்டாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா இந்த பக்குவத்துக்கு திரண்டு திரண்டு நிற்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. இனிமே பால் கெட்டு போச்சு, அதாவது திரண்டு போச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான திரண்ட பால் பால்கோவா செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக நல்லா திரண்டு திரண்டு சாப்பிட டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.